கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய மனநிலை மாறாமல் எப்போதுமே வாழ்ந்து காட்டுபவர்கள். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு அப்படிலாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சாக பேசக்கூடியவர்கள் இந்த கும்பராசி.
இப்படிப்பட்ட
இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த இரண்டாம் இடம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் குடும்பத்துல இருக்கிறவர்களால இவர்களுக்கு சில தொந்தரவுகள் வந்தாலும் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ராசி என்பர்கள் ரொம்ப தன்மானம் மிக்கவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னேன்.
இந்த கும்ப
அந்த தன்மானத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த வக்ரத்தன்மை அடையக்கூடிய அந்த சனி பகவான் செய்ய போறாரு. ஏழரை சனியின் கடைசி கட்டத்துல இருந்தாலும் அந்த வக்ர சனின்றது அந்த ராகுவோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால இந்த ராசி என்பர்கள் மட்டும்தான் அந்த ராகுக்கு நீங்க பாதிக்கப்பட போறீங்க. அதனால ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆஹ் தன்மான பங்கம்ன்றது இந்த காலகட்டம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
வேலை வாய்ப்பு
சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் இருந்தாலும் அந்த முயற்சியில ஒரு தேவையான ஒரு கவனமின்மைன்றது இருக்கும். அந்த கவனமின்மையினால ஒரு ஒரு கேர்லெஸ்ஸா சில விஷயங்களை நீங்க வாய்ப்புகளெல்லாம் தவற விடுறது, இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல சில வருமான இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய மனநிலை மாறாமல் எப்போதுமே வாழ்ந்து காட்டுபவர்கள். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு அப்படிலாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சாக பேசக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே சமயத்துல யாரும் கடுமையான ஒரு வார்த்தைகள் பேசிட்டா அவங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அவங்க உறவு முறிஞ்சது முறிஞ்சதுதான். அந்த அளவுக்கு ரொம்ப தன்மானம் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். யார்கிட்டையும் போய் கோவப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கோவமே பட மாட்டாங்க. கோவம்ன்றது இவர்களுக்கு வரவே வராது வாழ்க்கையில. அப்படியே கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை அழுகை மூலமாக சமாளிப்பார்களே ஒழிய ஒரு வார்த்தைகள் மூலமாக ஒரு கடினமான ஒரு வார்த்தைகள் பேசி அந்த கோபத்தை வெளிப்படுத்தவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்பவும் தன்மானம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த இரண்டாம் இடம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் குடும்பத்துல இருக்கிறவர்களால இவர்களுக்கு சில தொந்தரவுகள் வந்தாலும் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். இவர்களினுடைய ஒரு மனநிலையே பாத்தீங்கன்னா அவர்களை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். என்னதான் நீங்க அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் முரண்டு பிடித்தாலும் நீங்க ரொம்ப சமாதானமாக பேசி பேசி அவர்களை சீர் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறது நீங்க மட்டும்தான். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பயணிக்கிறதுனால அந்த ராகுவும் சனியும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து செயல்படும் போது இந்த மன பக்குவம் அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேர காலகட்டமாக இருக்கும். அதனால பிரச்சனையை சமாளிச்சிடுவீங்க. அதனால ரொம்ப டிப்ரெஷன் அடையக்கூடியவர்களும் இந்த ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வளர்ச்சிகள்ன்றது இருக்கும். வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு நேரமும் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்களுக்கு இருக்கு. வெளிநாட்டுல போய் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேற்படிப்பு படிக்கிறதுனால உங்களுக்கு அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். அதிக கும்பராசி அன்பர்கள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு தான் அதிகப்படியாக நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல கருப்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆப்பிரிக்கா, அடுத்து யூஎஸ் அந்த மாதிரியான கண்ட்ரிஸ்க்கு அதிகப்படியாக பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யூகே போன்ற இடத்துல எல்லாம் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு விசா எல்லாம் கேன்சல் ஆகும். நீங்க என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் நீங்க போட்டா கூட அதுல ஏதாவது ஒரு குறைவை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல அந்த விசாவை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்க கும்பராசி என்பர்கள் யூகேலயே இருக்கிறோம், எங்களுக்கு வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் வருது அப்படின்னா அங்க டெம்பரவரியா ஏதாவது ஜாப் பாத்துக்கோங்க. ஏன்னா அங்க இருந்து வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா பெருமளவு பாதிக்கப்படுவீங்க. அதனால கும்பராசி என்பர்கள் அங்க வேலையை விடக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க அப்படின்றவங்க இந்த காலகட்டத்துல ஒரு டெம்பரவரி ஜாப், அது எந்த ஜாபா இருந்தாலும் ஒரு தன்மானத்தை பார்க்காதீங்க. இந்த காலத்துல போய் ஒரு பிரஸ்டீஜ் பிரஸ்டீஷியஸான ஒரு விஷயத்த நீங்க பார்த்து இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைன்றது கிடைக்காது. ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரத்தன்மை பெறும்போது உங்களை எந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமா இறங்கி செயல்பட வைக்கணுமோ அந்த அளவுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்கள செயல்பட வைப்பார். அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு அஹ் தன்மானம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன் ஒரு இன்ட்ரோலயே, இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப தன்மானம் மிக்கவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னேன். அந்த தன்மானத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த வக்ரத்தன்மை அடையக்கூடிய அந்த சனி பகவான் செய்ய போறாரு. ஏழரை சனியின் கடைசி கட்டத்துல இருந்தாலும் அந்த வக்ர சனின்றது அந்த ராகுவோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால இந்த ராசி என்பர்கள் மட்டும்தான் அந்த ராகுக்கு நீங்க பாதிக்கப்பட போறீங்க. அதனால ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அஹ் தன்மான பங்கம்ன்றது இந்த காலகட்டம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, இங்க உள்ளூர்ல இருக்கிறவங்களும் சரி, இல்ல தமிழ்நாட்டுல இந்தியால எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி பணம் காசு கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அவங்க ரொம்ப கெட்டியா பேசுவாங்க, ரொம்ப இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு விஷம் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல அந்த பணம், அதாவது பண வரவு, அதாவது உங்களுடைய பினான்ஸ் டிரான்சாக்சன் எங்கேயுமே வச்சுக்க கூடாது. உங்களுக்கு சம்பளம் வருதா நீங்க பாட்டு கமுக்கமா வாங்கி உள்ள வச்சுக்கோங்க. இதை போய் நான் அங்க செலவு பண்றேன், இல்ல என் ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் ஹெல்ப் பண்றேன், இல்ல நான் ஒரு தொழில்ல முதலீடு செய்ய போறேன், இல்ல நானே ஒரு சொந்தமா தொழில் ஆரம்பிக்க போறேன், இல்ல என்னுடைய தொழில் நண்பர்களை நம்பி நானு அந்த தொழிலை நாங்க எல்லாருமா கூட்டு சேர்ந்து ஆரம்பிக்க போறோம், இந்த கதையே வேண்டாம். எந்த கதையா இருந்தாலும் இந்த நான்கரை மாதங்களுக்கு நீங்க செய்ய வேண்டாம். அப்படியே ஆரம்பிக்கணும் ஒரு நிர்பந்த சூழ்நிலையில இருக்கிறவங்க தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு அது போயிடுச்சு இது போயிடுச்சு நாங்க இத்தனை லட்சத்தை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான ஒரு பயனும் கிடையாது. எதுக்காக நம்ம அடிக்கடி பதிவுகள் போட்டுட்டே வந்துட்டு இருக்கிறோம்? ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் சில நெகட்டிவான பதில் போட்டாச்சு, ஒரு பதிவு போட்டாச்சு அப்படின்னாலே எல்லா ராசி என்பவர்களுக்கும் அதுல ஒரு கோபம் வருது. எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா தான் சொல்லுவீங்களா, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களே சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கோபம் இருக்கும். அப்படியே அந்த நெகட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது, நூறு சதவீதம் உறுதியாக நடக்க போகுதுன்றதை நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை செய்ய முடியாமல் மாட்டிக்கொள்கின்ற ஒரு நபர்களும் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்காத போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. அதனால இந்த தொழில் தொடங்கணும் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் இருந்தாலும் அந்த முயற்சியில ஒரு தேவையான ஒரு கவனமின்மைன்றது இருக்கும். அந்த கவனமின்மையினால ஒரு ஒரு கேர்லெஸ்ஸா சில விஷயங்களை நீங்க வாய்ப்புகளெல்லாம் தவற விடுறது, இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல சில வருமான இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். எந்த வேலையானாலும் இந்த நான்கரை மாதங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சின்றது முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியாக உங்களுடைய ஹெல்த்தை நீங்க கண்டிப்பா பாத்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கால் குதிங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மூட்டு வலி, குதிங்கால் இந்த மாதிரியான நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். அதனால ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இந்த நான்கரை மாதங்கள் ரொம்ப கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். தொழில்ல ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான வருமான வளர்ச்சியை கொடுக்கும். அந்த வருமானத்தை நீங்க வீண் விரயம் ஆக்காதீங்க. வீண் விரயம் ஆக்குனீங்கன்னா தேவையில்லாத இழப்புகள்ன்றது கண்டிப்பா வரும். தொழில இருக்கக்கூடிய வருமானத்தை வேறு விதமாக இன்வெஸ்ட்மெண்டா வச்சுக்கோங்க. ஒரு வீடு கட்டுறது, இல்ல நகை வாங்கி போடுறது, இல்ல குழந்தைகள் பேர்ல நீங்க டெபாசிட் பண்றது, இந்த மாதிரியாக செஞ்சுட்டீங்கன்னா அந்த வருமானம்ன்றது ஒரு சேஃப்டியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்றது வஸ்திர தானம் கொடுத்து நீங்க பண்ணிக்கணும். வஸ்திர தானம்னா அந்த குலதெய்வத்துக்கு ஒரு ஆடைகளை கொடுத்து நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். வ- வஸ்திரம் கொடுக்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் முழுமையாக குறையும். அந்த குலதெய்வமே அந்த தோஷத்தை எடுத்துக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த வஸ்திர தானம் எதுக்காக கொடுக்குறோம்? எல்லாமே தானமாக தான் சொல்றோம். அந்த வஸ்திர தானம்ன்றது உங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா எல்லாமே அந்த வஸ்திர தானம் மூலமாக தான் போகும். அதனால வஸ்திர தானம் உங்களுடைய குலதெய்வத்திற்கு கொடுத்து நீங்க வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை பெருமளவு பாதிக்காமல் ஒரு சுமூகமான ஒரு செயல்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசா புத்தியில என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு, உங்களுக்கு ராகு தசை கேது புத்தி, அடுத்து பாத்தீங்கன்னா சனி திசை குரு புத்தி, இப்படி மாதிரியான திசா புத்திகள் இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.